Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் வந்து மிளகாப்பொடி, குழம்பு மிளகாப்பொடி நம்ம அரைப்போம். அரைச்சி அதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்றத ஒரு சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் எப்படி செய்வேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, நான் எப்பயும் வந்து எங்கள் எங்கள் ஃபேமிலிக்கு நாங்கள் நாலு பேர், எங்கள் நாலு பேருக்கு வந்து ரெண்டு கிலோ வந்து மிளகா எப்பயுமே நான் வந்து அரைப்பேன் குழம்பு தூள். அதை அரைச்சி இது இந்த குழம்பு தூள் தான் வந்து எல்லா குழம்புக்குமே நான் வந்து போடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் நல்லா கலராக இருக்கும், நல்லா ரெட் கலராக இருக்கும். இதை எப்படி நான் ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னா வந்து நல்லா எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு ரெண்டு கவராக வந்து போட்டு இந்த மிளகா பொடியை வந்து நல்லா கட்டி காற்று போகாத மாதிரி இறுக்கமாக வந்து கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிருவேன். தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் ஒரு வருஷம் ஆனாலும் இந்த மிளகா வந்து கெட்டே போகாது. அந்த அந்த வா ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதே மாதிரி அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும், அந்த ரெட் கலர் வந்து அப்படியே இருக்கும். உங்களுக்கு வந்து கெட்டே போகாது. குழம்பும் சூப்பராக இருக்கும். நான் ஸ்டோர் இந்த மாதிரி தான் நான் வந்து தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்பப்போ வேணுன்றப்ப எடுத்து நான் பாக்ஸில் போட்டுக்கிருவேன். வந்து ஒரு வருஷம் ஆனாலும் இந்த மிளகா வந்து கெட்டே போகாது, நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், kitcha veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.